வணக்கம் சாமிஜி. எனக்கு இன்னொரு சந்தேகம் சாமி.
வணக்கம்.
இப்போ உயிரினங்கள் யாரையுமே கொல்லக்கூடாதுன்னு ஒரு ரூல்ஸ் இருக்குது.
ம் ம்
ஆனால் இப்போ எந்த ஆடு மாடு எல்லாமே நம்ம கொன்று சாப்பிட்றாங்க.
ம்
ஆனால் இயற்கையில் வந்து நெல் அறுக்கிறோம், அதுக்கும் வலி இருக்கும். தென்னை மரத்தில் தேங்காய் வெட்டுறோம், அறுவை வச்சு அதுக்கும் உயிரினம் வலி இருக்கும். அப்புறம் ஏன் சாமி ஆடு மாடுகள் மட்டும் வெட்டக்கூடாது, சாப்பிடக்கூடாது, உயிரில் கொல்லக்கூடாதுன்னு சொல்கிறாங்க? அதோட காரணம் சொல்லுங்கள் சாமி.
இப்போ ஒரு கோழியை அறுத்து வெட்டி போட்டோம்னா அதுலேருந்து ரத்தம் பீச்சிக்கிட்டு வெளியில் அடிக்கும். ஆனால் அந்த கோழி விழுந்து விழுந்து துடிக்கும். எந்த ஜீவராசியும் யா எதுக்கெல்லாம் பிளட் வெளியில் வருதோ அதெல்லாம் நம்ம வெட்டும் போது துடி துடிச்சு துடி துடிச்சு சாகும். அப்போ அந்த துடி துடிச்சு சாகிறது எல்லாமே பார்த்தாங்கன்னா அது எல்லாமே உயிருள்ள ஜீவன். அதே இப்போ கோழியை வான்னு கூப்பிட்டா வரும். இப்போ நெல் பயிரை வா அப்படின்னா வருமா? கத்திரி செடியை வா அப்படின்னா வருமா? வராது. அதை வெட்டி போட்டால் அதுலேருந்து ரத்தம் வருமா? அதை வெட்டி கீழே ஓட்டணும், விழுக்கு விழுக்கு விழுக்குன்னு துடிக்குதா? துடிக்கலை.
இல்லை.
அப்போ அதோடைய அறிவு, புழு பூச்சிக்கு ஒரு அறிவு, ஈக்களுக்கு ரெண்டு அறிவு, மரத்துகளுக்கு மூணு அறிவு, பறவைகளுக்கு நாலு அறிவு, நால்கால்பட்ட விலங்குகளுக்கு அஞ்சு அறிவு, மனிதனுக்கு ஆறு அறிவு அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த ஆறு அறிவு உள்ள மனிதன் வந்து அந்த ஒவ்வொரு இதுக்கு ஸ்டெப்பாக கொடுத்துருக்கான் கடவுள். அப்போ அதுகளுக்கெல்லாம் அந்த உணர்வு தெரியாது. அது வந்து மக்களுக்கு நன்மை செய்யவே பிறக்கப்பட்டது. இப்போ காட்டில் இருக்க புலி சிங்கத்துக்கு மானுன்னு ஒன்று இது பண்ணிருக்கான். விலங்குகள் மிருகங்கள் சாப்பிடும். அது ஒவ்வொன்றுக்கும் அழியிறதுக்கு அதை அதை படைச்சிருக்கான். நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. இப்போ நீங்கள் உருளைக்கிழங்க வாயில் போட்டு மென்னங்கன்னா முந்நூறு மடங்கு தான் உள்ள ஃபயர் ஆகும். அப்போ நம்ம உடம்பு வந்து ஒன்றுமே ஆகாது. ஆனால் கறியை மென்று சாப்பிட்டாங்கன்னா மென்று மென்று பார்ப்போம், மெல்ல முடியாது, டிபுக்குன்னு உள்ளே முழுங்கிடுவோம். அது உள்ளே போய் ஆயிரத்தி எட்நூறு மடங்கு மிஷின் உள்ளே அரைக்கும். ஆயிரத்தி எட்நூறு மடங்கு மிஷின் அரைக்க அதுக்கு தேவைப்படும். எங்கேருந்து? ரத்தத்தில் இருக்கிற எனர்ஜியை போய் எடுத்து அரைக்கும். அப்போ அரைக்கும் போது என்னாகும்? ஒரு மெயின் ரோட்டில் வண்டி போகுது, டாப் கியரில் போகும். திடீர்னு ஒரு ம ஏத்தம் வருது. அப்போ என்னாகும்? லோடு கீர் போட்டால் தான் போகும். லோடு கீர் போட்டால் என்னாகும்? டீசல் பெட்ரோல் அதிகமாக செலவாகும். இப்போ அதே போல் இது ஆயிரத்தி எட்நூறு மடங்கு அரைக்கும் போது அதிகமான எனர்ஜி வெளியேறும். அப்போ என்னாகும்? ஆயில் குறையும். அதனால தான் சிங்கம் புலி சாப்பிடுது. முப்பது வருஷம் இருபத்தெட்டு வருஷம்தான் அது உயிரோட வாழுது. அது ஆயுள் காலம் கம்மி. அது நாக்குக்கு டேஸ்ட்டு, உடம்புக்கு வேஸ்ட்டு, சுடுகாட்டுக்கு பாஸ்ட்டு. நம்ம கடவுள் வச்சுருக்கான், நல்லதும் வச்சுருக்கான், கெட்டதும் வச்சுருக்கான். எந்த நோய் வந்தால் அதை சாப்பிடணும். இப்போ பச்சை புறா பக்கவாதம் வந்தால் சாப்பிடணும். இப்படி எல்லா ஜீவராசியுமே எங்கள் புக்கில் போட்டிருக்கோம். அந்தந்த நோய்க்குத்தான் அதை பயன்படுத்தணும். அதுக்குத்தான் இறைவன் படைச்சிருக்கிறான். இறைவனுடைய படைப்பில் வந்து ஒரு மூலிகையை எல்லா நேரத்துலையும் கிடைக்காது. அந்த மூலிகையை பறித்து அதில் உப்பு எடுத்து வச்சுக்கலாம். அது எல்லா நேரமும் பயன்படுத்திக்கலாம். அது எதுவுமே கிடைக்கலையா பூமிக்குள்ளேருந்து அறுபத்தி நாலு பாக பாசானங்களை எடுத்து பயன்படுத்தலாம். அதுக்கடுத்து மிருகங்களில் இருக்கிற பொருள்களை எடுத்து பயன்படுத்தலாம் அப்படின்னு வச்சிருக்கிறான் இறைவன். அதுக்குத்தான் அந்த மிருகங்கள் எல்லாத்தையுமே நம்மளை காப்பாற்றுறது தான். புணுகு என்ன? புணுகுலேருந்து வரக்கூடிய பூனை, அந்த அந்த புணுகு பூனை, புணுகு அதுலேருந்து தான் எடுப்பான், பூனையிலேருந்து.
இப்படி ஒவ்வொன்றும் கோரோசனை எதில் எடுப்பான்? மாட்டிலேருந்து எடுப்பாங்க. இப்படி ஒவ்வொரு ஜீவராசியிலேருந்து அதை எடுத்து மனித இனத்தை காப்பாற்றுருக்கு. அது எதுக்காக காப்பாற்றுறோம்? ஒரு செ ஒரு பெரிய ஒரு செடி, நல்ல செடி வாடிக்கிட்டு இருக்கு, தண்ணியே இல்லை வாடுது அப்படின்னா ஒரு மனுஷன் நடந்து போகிறான்னா அங்கே இருக்க ஒரு பெரிய குளத்துலேருந்து தண்ணியை மோந்துட்டு வந்து அவனால் மட்டும்தான் ஊற்ற முடியும். வேறு எந்த எண்பத்தி நாலு லட்சம் ஜீவராசி எதுவுமே அந்த செயலை செய்யாது. அதனால் எல்லாத்துக்கும் முக்கியத்துவம் மனிதனை மட்டும்தான் வச்சான். மனிதனவே எதுக்கு வச்சான்? இறைவனுடைய வடிவத்திலேயே மனிதனையும் கொண்டு வந்தான். இறைவன் வந்து செய்ய முடியாத காரியத்தை மனிதன் வந்து செய்ய வேண்டும். இப்போ நிறையா வீட்டுகளில் வந்து மனிதனைத்தான் கடவுள் அனுப்புவான். அப்போ ஒரு தடவை ரெண்டு தடவை அவன் சான்ஸ் கொடுக்கான்னு பயன்படுத்திக்கிறணும். கடவுள் மூலியமாக தான் கடவுள் க கடவுள் வந்து மனிதன் வடிவத்தில் தான் வருவான். அப்போ அதை நம்ம செயல்படுத்தி பிடிச்சிக்கிறணும். இதை தான் அதுக்கு காரணம் பொருள், பார்த்துக்கோங்க. அதனால் எல்லா ஜீவராசியை விட இறைவனுடைய முகம் பாவனை அனைத்துமே மனிதனையும் படைச்சிருக்கிறான்னா இதை மனிதன் மட்டும்தான் அந்த குளத்துல இருக்க தண்ணியை கொண்டு வந்து ஒரு இதை எப்படி காப்பாற்ற முடியுமோ வேறு எந்த ஜீவராசியும் காப்பாற்றாது. அதுக்காக வேண்டி தான் எல்லா உலகத்தில் படைக்க அத்தனை செடி கொடி எல்லாத்தையுமே மனிதனுக்காக நோய் போகிறதுக்காக நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு வியாதி தீருவதற்காகவே இருபது லட்சம் மூலிகையை இறைவன் படைக்கப்பட்டிருக்கிறார்.
நல்ல தகவலுக்கு ரொம்ப நன்றி சாமி.
வணக்கம்.
வணக்கம்.